annamalai வந்து லண்டனுக்கு போனாரு, படிக்க போனார், அரசியலுக்காக படிக்க போனார். மேல இதுக்காக
அப்படி நீங்க நம்புறீங்க? நீங்க லண்டன்ல போய் நீங்க அரசியல் படிச்சுட்டு வரதான் நீங்க நீங்க வந்து இங்க பேசக்கூடிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? எச் ராஜாவுக்கு நாங்க அண்ணனுக்கு நாங்க துணையாக இருப்போம், அவர் பக்கத்துல இருப்போம். ஏய், ஜெயில போட்டா எப்படா பக்கத்துல இருக்க முடியும்? பைத்தியமா? இங்க யாருன்னா ஸ்ட்ராங் லீடர்ஷிப் யாருன்னு கேட்டேன். ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டேன், படிக்காதவங்க கிட்டையும் கேட்டேன், படிச்சவங்க கிட்டையும் கேட்டேன். எல்லாரும் சொன்னது கேட்டா பேச இருந்தா அது இருந்தா என்னவோ இருக்கட்டும். ஆனா annamalai ஆம்பளையான்னு கேட்ட ஒரே ஒரு ஆம்பளை யாருன்னு கேட்டா, படிக்காத சீமானுக்கும் படிச்ச ஐபிஎஸ்க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? அவன் கருவாட்டு சாம்பார் அவன் லெவலுக்கு சொல்றான், நீ அவன் வந்து.
Matrukural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் ஜேர்னலிஸ்ட் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தமிழ். வணக்கம்.
annamalai சொல்லியிருக்காரு, டிசம்பர் பதிமூணாம் தேதி நான் வெயிட் பண்ணிருக்கேன், செந்தில் பாலாஜியுடைய உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்காக வெயிட் பண்றேன்றாரு.
ம் ம்
இது எப்படி நீங்க பாக்குறீங்க? ஏன்னா அந்த உடனே மினிஸ்டர் பதவி கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு இதுக்காக நான் நிறைய இதுவெல்லாம் சொல்லியிருக்காரு.
சரி, நான் என்ன சொல்றேன்னா, அவர் வெயிட் பண்ணாலும் நீதிமன்றம் அந்த வேலையை கடமையை செய்யதானே போகுது.
ஆமா
நான் கேட்கிறேன், நீதிமன்றம் ஒரு கடமையை செய்ய சார். இவர் எதிர்பார்த்தாருன்னா எதிர்பார்க்கலனாலும் அந்த வேலையை அவங்க செய்ய தான் போறாங்க. கடந்த காலத்துல இவர் எல்லாம் பேசினாரு, அந்த நீதிமன்றம் வந்து அவரை விடுவிச்சதே நம்ம பார்த்தோம். அதே நீதிமன்றம் தான் அவரை விடுவிக்குது. யாரும் senthilbalaji விடுவிக்கிறார், அவர் குற்றமற்றவர்னு சொல்லி தான் விடுவிக்கிறார், ஜாமீன்ல வெளியிட்டு இருக்கு. இப்ப அவர் ஜாமீனுக்கு பிறகு அவர் பதவியேற்றது ஒரு கேள்வியாக கேட்கறாங்க. அது ஜாமீன் அவங்க வந்து ரத்து பண்ணுவாங்களா இல்லையா, இதெல்லாம் நீதிமன்றம் முடிவெடுப்பது. நீதிமன்றத்தோட மீறி நம்ம இங்க யாரும் கிடையாது. இதை வந்து ஒரு பேசும் பொருளாக்குறதே தவறு. அப்படி பேசும் பொருளாக்கக்கூடிய இந்த annamalai எச் ராஜாவுக்கு ஒரு ஆறு மாசம் ஆறு மாசம் தண்டனை கொடுத்தாங்களா, அதை பத்தி பேசணுமா இல்லையா? அதை பத்தி கேட்கும் போது என்ன சொன்னீங்க கேட்டா, அவர் வந்து அண்ணன் அவருக்கு நாங்க பக்கத்துல இருப்போம், துணையா இருப்போம். எப்படி துணையா இருப்ப ஜெயில போட்டா? முட்டாள்தனமா இல்லை இது. எச் ராஜாவுக்கு நாங்க அண்ணனுக்கு நாங்கள் துணையாக இருப்போம், அவர் பக்கத்துல இருப்போம். ஏய், ஜெயில போட்டா எப்படா பக்கத்துல இருக்க முடியும்? பைத்தியமா? புரியுதுங்களா சொல்றது? annamalai தான் நான் சொல்றேன், நேரடியா சொல்றேன்.
சார்.
இங்க ஒரு விஷயம் சார், நீதிமன்றத்தை தாண்டி இங்க யாரும் கிடையாது. நீதிமன்றம் இங்க வந்து நம்ம என்ன சொல்ல போனா ஒரு படி மேல போயிட்டு இங்க என்னதான் திராவிட கட்சி இருந்தாலும் கேட்டோம்னா நீதிமன்றங்கள் வந்து கோயிலா பார்க்கப்படணும். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, சத்தியமான உண்மை நான் சொல்றது. நீதிமன்றங்களை தாண்டி இங்க எதுவுமே இல்லை, கோயில்களே கிடையாது. கோயில்களே இரண்டாம் பட்சமா தான் இருக்கும். நீதிமன்றங்கள் தான் வந்து கோயிலா பார்க்கப்படணும். அப்படி இருக்கும். ஏன்னா நம்மளுடைய நீதி அப்படிப்பட்ட நீதி. ஒருத்தன் கொலையே பண்ணாலும் பார்த்தீங்கன்னா தீர விசாரிச்சு நுணுக்கங்கள்லாம் ஆராய்ஞ்சு அதை பண்ணி இதை பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து சிறையில் அடைக்கிறதுன்னு கேட்டால் நாங்க இங்கே தான் சரிங்களா. மற்ற நாடுகள்ல வந்து அந்த மாதிரி அமைப்புகள் கிடையாது. இங்க இங்க மாதிரி நீதி பரிபாலன முறைகள்லாம் கிடையாது மற்ற இடங்களுக்கு. நான் சொல்ல பரிபாலன முறைகள் சொல்றேன். உடனே ஒருத்தனை வந்து ஒருத்தன் கொலையே பண்ணிட்டு போனாலும் கூட இதை பாருங்க, ஒருத்தன் வந்து இந்த பல்லடத்துல வந்து ஒருத்தன் வந்து நாங்க தான் பண்ணணும்னு சொல்லிட்டான். ஆனால் நாங்க தான் பண்ணணும்னு சொன்னாலும் போலீஸ் என்ன சொல்லிட்டா, இல்லை அவன் திசை திருப்ப பாக்குறான் ஏதோ ஒரு விஷயத்தன்னு சொல்லிட்டு இப்போ நுண்ணறிவோட வந்து கா வந்து காவல்துறை நடவடிக்கை இருக்கு. இது எப்படி ஒருத்தன் வந்து நானே பண்ணேன்னு சொன்னாலும் கூட சார் அவனை ஈஸியாக தூக்கி உடனே போட்டணும். அப்போ விசாரணையை வந்து துரிதப்படுத்துவாங்க. இங்க வந்து காவல் நிலையத்துல கொல்லப்பட்ட கொல்லப்பட்ட ரெண்டு நபர், சாத்தான் குளத்தை நடந்த விஷயம் சொல்றேன், ரெண்டு பேர்களுக்கு பத்து போலீஸ்கள் வந்து இன்னைக்கு சிறையில இருக்கிறாங்க.
ஆமா
காரணம் நீதிமன்ற பரிபாலன முறைகள். ஸோ எதுக்காக நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற சட்டமும் நீதியும் வந்து அவ்வளோ எளிதாக வந்து மற்ற நாடுகள் ஒப்பிடும்போது கேட்டால் கேலி கிண்டல் சில பேர் பண்ணலாம், அது கேலி கிண்டலாவே போயிடும். ஆனால் இங்கே தான் இந்த நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி சட்டமும் நீதியும் மற்ற நாடுகள் கிடையாது. அப்படியான ஒரு அமைப்பு. அப்போ அந்த நீதிமன்றம் வந்து ஒருத்தர் மீது வந்து நடவடிக்கை எடுக்குதுன்னு சொன்னா அது சில கேள்வி இருக்குன்னா அது விமர்சனத்துக்கு உட்பட்டதே கிடையாது. சரிங்களா? நீங்க வந்து விமர்சனம் பண்ணிட முடியாது.
senthilbalaji வந்து உடனே மினிஸ்டர் ஆனது கொடுத்தாங்க அப்படின்றது
கரெக்டு தானே கேள்வி சார்? கேள்வி கரெக்டு தானே சார்? கேள்வி கரெக்டு தானே?
அது தப்புன்றீங்களா? கொடுக்குது.
அப்படி இல்லை சார். ஒரு இங்க இதுதான் பண்ணுங்க, பெயில்ல வந்துட்டீங்க நீங்க. நீங்க வந்து ஒரு மாண்பு இருக்குல்ல, மாண்புமிகு நீங்க வந்து ஒரு அமைச்சரா மாறுறீங்க, மாண்பு.
ஆமா,
அப்ப அந்த மாண்புக்கு ஒரு ஒரு மரியாதை இருக்குல்ல. முற்றிலுமா நீங்க அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் சிறையில இருந்துட்டீங்க, பெயில தான் உங்களை அனுப்புவாங்க, பிணையில அனுப்புறாங்க சார். உங்களை உங்களை குற்றமற்றவர்னு சொல்லி நீங்க அனுப்பல. நிறைய பேரை புரியும், பெயில வந்து ரிலீஸ்ன்றான் சார். இது
வெடி வச்சுலாம் கொண்டாங்க.
விடுவிக்கப்படுறாங்க, சிறையில இருந்து விடுவிக்கப்படுறாங்க. சிறை கைதியா நீங்க இல்ல, ஆனா குற்றச்சாட்டு அப்படியே இருக்கு. அதை நல்லா புரிஞ்சுக்கணும் முதல்ல. இதே கலைஞர்லாம் இருந்தாருன்னா இந்த இதை செஞ்சிருக்க மாட்டார்ன்றது தான் என்னுடைய இது, என்னுடைய பார்வை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சட்டம் நீதியை நம்ம மதிக்கிறோம்னு சொன்னா கடந்த காலத்தை நீங்க பாக்கணும். நீங்க பிணையில வந்தாலே நீங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து குற்றமற்றவர் கிடையாது. நீங்க மறுநாளே, இப்ப நான் கேட்கிறேன், இவரை தவிர senthilbalaji தவிர வேற யாரும் கிடையாது சார் அமைச்சர். எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. அப்ப நீங்க மறுநாளே வந்து நீங்க அதை பதவி ஏத்தீங்கன்னா நீதிமன்றம் கேட்குது, மாண்பு மாண்பு குறித்து கேட்கலாம்ல. எல்லாத்துக்குமே ஒரு மாண்பு, அதுதான் இங்க புரியுறது கிடையாது. நீங்க வந்து நீதிமன்றத்தால் முழுமையா நீங்க குற்றமற்றவர் சொல்லி விடுதலை அனுப்பிட்டு நீங்க யார் வேணா சொன்னா அப்ப மறுநாளே நீங்க வந்து ஆகுறீங்க கேட்டா இதே பிரச்சனை பொன்முடிக்கும் இருக்கு. என்னன்னா சிறைக்கு போல, இவர் சிறைக்கு போயிட்டு மறுநாளே ஒரு சார், அதுதான் சார்.
ஆனா பொன்முடிக்கு கொடுத்தாங்கல்ல சார்.
ஆனா பொன்முடி சிறைக்கு போல, இதே பிரச்சனை அவருக்கு இருக்குன்னு சொல்ல வரேன். யாருக்கு? பொன்முடிக்கும் இருக்கு இந்த பிரச்சனை. இங்க நான் சொல்றது என்ன தெரியுமா சார்?
சார் இப்ப senthilbalaji மீது குற்றம் சுமத்தப்படுறாங்க, அதே மாதிரி தான் பொன்முடி மீது குற்றம் சுமத்திருக்காங்க.
கரெக்ட் இருக்கு. ஆனாலும் என்ன கேட்டா அவர் சிறைக்கு போகல, இவர் சிறையில வைக்கப்பட்டிருந்தார். சிறையில இருந்து விடுவிக்கப்பட்ட மறுநாளே பதவி ஏத்துக்கிறாங்க இல்லையா? அதுதான் சொல்றேன். அங்க மாண்பு வந்து கேள்வி கேட்கப்படுது, மாண்பு மாண்பு குறித்து கேள்வி கேட்க கேள்வி கேட்கப்படுது. அதுதான் நான் சொல்றேன், பொன்முடிதும் சரின்னு சொல்ல வரேன். நான் என்னுடைய பார்வை என்னன்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, ஒரு ஜனநாயக இயக்கம், வேற ஒரு ரெண்டு நபர்கள் கொடுத்துட்டு இவங்க மேல உள்ள தண்டனை விடுவிக்க தண்டனை விடுதலை அடைஞ்ச பிறகு மீண்டும் கூட பதவி ஏத்துக்கலாம்.
முதல்வர் வந்து கோயம்புத்தூர் ஒரு ஃபங்க்ஷன்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பையனை விட, ஐ மீன் துணை முதல்வரை விட மிக சிறந்த அமைச்சர், எல்லாரையும் விட மிக சிறந்த அமைச்சர் senthilbalaji தான், நல்லா பண்ணியிருக்காருன்றாங்க.
ம் ம் கரெக்ட் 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 சார்.
அது உண்மையா இல்ல?
நான் சொல்றேங்க சார், இங்க தனிநபர் ஆளுமைகளை பத்தி இங்க பேச்சே இல்லை, குற்றச்சாட்டு பத்தி தான் பேச்சு. இங்க திறமையானவர்கள் எல்லாம் வந்து சார் நான் ஒரு கிரைம் பண்ணிட்டேன், ஆனா ரொம்ப டேலண்டான ஆள் சார் அப்படின்னு சொன்னா விட்டுற முடியுமா? ஒரு உங்களுக்கு ஒரு நெல்சன் மண்டேலா வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நெல்சன் மண்டேலா வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அவர் சிறையில இருந்தபோது அந்த இயக்கத்தை, அந்த கருப்பின மக்கள் இந்த இயக்கம் இருக்க விடுதலை இயக்கத்தை வந்து முன்னின்று நடத்துறது அவருடைய இரண்டாவது மனைவி. முதல் மனைவி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, இரண்டாவது மனைவி வின்னி மண்டேலா. அவங்க தான் வந்து கேட்டா அந்த இயக்கத்தையே பாதுகாக்கிறாங்க, அந்த இயக்கத்தையே அவங்க தான் வந்து கட்டி காத்து வளர்க்குறாங்க. அந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலம் வந்து நீத்து போயிடாம அந்த வந்து பார்த்தீங்கன்னா கொள்கையோட அந்த வந்து அந்த கட்சியை முற்றிலுமா முழுவதுமா வழி நடத்துறாங்க. தன் கணவர் சிறையில இருக்கிறார், பிள்ளைகளையும் பார்த்துக்கிறாங்க. அந்த இயக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தேசம் முழுவதும் அந்த வந்து பார்த்தா தென்னாப்பிரிக்கா முழுவதும் அந்த கட்சியை வளர்க்குறாங்க சார். உயிர் பூரா வச்சிருக்கிறாங்க. சிறையில இருந்து வெளியே வந்துடுறாரு, விடுதலை ஆகிறார். அதுக்கப்புறம் ஒரு நாடாளுமன்ற தேர்தலை போட்டியிட்டு அதிபராகிறார், தெரியும் உங்களுக்கு. ஆன பிறகு அந்த மந்திரி சபையில வந்து இந்த அம்மாவுக்கு மந்திரி பொறுப்பும் கொடுக்குறாங்க. யாருக்கு? வின்னி மண்டேலாக்கு முக்கியமான இலாகாக்களுக்கு வச்ச ஒரு மந்திரி சபையில மந்திரி சபையா ஒரு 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 முக்கியமான பதவி கொடுக்குறாங்க, அமைச்சராகவும். ஆனால் அவங்க மேல வந்து ஒரு கடத்தல் கொலை வழக்கு குற்றச்சாட்டுல அவங்க இரண்டாவது நபரா இருக்கிறாங்க. அந்த வழக்குல வந்து இரண்டாவது நபரா குற்றச்சாட்டு நீதிமன்றம். உடனே அந்த பதவியிலிருந்து அவங்க நீக்கிறார். நீக்கிறது மட்டும் இல்லை, டைவர்ஸை பண்ணிடுறாரு. அதுக்கு பிறகு இவர் இறந்தால் கூட அந்த இறந்ததுல கூட அந்த அம்மா மனைவின்ற முறையில வரல, முன்னாள் மனைவின்ற முறையில தான் வந்து அழுது கண்ணீர் வடிக்கிறத பாக்குறோம். காரணம் என்ன? காரணம் என்ன?
குற்றம் சாட்டப்பட்டதுனால.
நீதிமன்றம் சார். நீதிமன்றம் வந்து குற்றம் சாட்டப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து பதவி வச்சு கூட உலகம் முழுவதும் இருக்க நீதி சார் இது. அதெல்லாம் நம்ம வந்து ரொம்ப கடந்த காலத்தை நீங்க எடுத்துங்க, ஒரு ஒண்ணுமே இல்லை சார். ஒரு ரயில் கவிழ்ந்துடுச்சு சார், ரயில் கவிழ்ந்துடுச்சு. அதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு வந்து பதவி ராஜினாமா பண்ணார் லால் பகதூர் சாஸ்திரி. முடியாதுன்னா ஏத்துக்க முடியாது. ரயில் கவிழ்ந்ததுக்கு நீங்க எப்படி பொறுப்பேற்றுக்கலாம்? நீங்க விடுங்க, நீங்க நீங்க பதவியில இருங்க, உங்களை மாதிரி திறமையானவர்கள் வந்து எனக்கு வேணுங்க, நீங்க இருங்கன்னு சொல்லிட்டாரு. யாரு? நேரு. இல்ல இல்ல, நான் வந்து என்னால முடியாது, நான் தற்காலிகமா வேணா நீங்க கேட்கறீங்கிறதுக்காக நான் மத்திய சபையில இருக்கிறேன். ரெண்டாவது ரயில் வந்து கவிழுது, என்னுடைய ராஜினாமா நீங்க ஏத்துங்கன்ட்டாரு. பதவி விட்டாரு அந்த ரயில்வே துறை அமைச்சர். அதுக்கு அவர் சொன்ன விளக்கம்னு கேட்டா, ஒரு ரயில் வந்து கவிழும் போது அதுக்கு நான் அமைச்சரா இருந்து நான் பொறுப்பேற்றுட்டு நான் ராஜினாமா பண்றது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அப்ப அந்த ஊழியர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து ஐயோ நம்ம ஒரு முக்கியத்துவம் பெறுது, இந்த ரயில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அமைச்சர் பதவியை விட்டுட்டாருன்னு கேட்டா அப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட வேலை செய்வாங்க ரயில்வே ஊழியர்கள், மக்களுக்கு நம்பிக்கை வரும் ரயில் பயணத்துல. இது வந்து என்னை கேட்டா திமுக அரசு செய்தது தவறு.
senthilbalaji ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்? இவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு? ரொம்ப நல்லது.
என்னன்னா சார், ஒண்ணு இல்ல, ஊழல் பண்ணாருன்னு தான் வழக்கு இருக்கு. அப்புறம் என்னென்னலாம் பண்ணிருக்காரு. என்னன்னா ஒரு கட்சி ஆளுமைன்னு இருக்குல்ல, கட்சி நிர்வாகம், அதை வேணா நான் சொல்றேன். இந்த கட்சி நிர்வாகம் போது சமீபத்துல ஒரு பகுதிக்கு போயிருந்தேன், ஒரு முக்கூடல்னு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எப்படின்னு கேட்டீங்கன்னா கரூர், திருச்சி, ஈரோடு, இப்படி ஒரு நான்கு மாவட்டங்கள்.
கொங்கு மண்டலம் பேசு.
ஆ ஆமா, அந்த இந்த ஒரு ஜங்ஷன்ல ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். ஒரு தாத்தையங்கார் பேட்டைன்னு ஒரு ஊர், ஒரு கல்யாணத்துக்காக நான் போயிருந்தேன். நம்ம உங்களுக்கு தான் தெரியல, நம்ம பத்திரிகையாளர்னா நம்ம வந்து அப்படியே பேசல. சாயந்தரம் நான் கேட்டேன்னா ஒரு ஹோட்டல்ல அங்கே தங்கிட்டு தங்கிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சேன். அங்கே ரவுண்ட் அடிச்சேன்னா இங்க யார் பொலிட்டிக்கலா வந்து இந்த இடத்த, ஏன்னா இது ஒரு முக்கூடலா இருக்குல்ல, அதனால நான் கேட்டேன்னா அந்த இருக்கிற பகுதி மக்கள்கிட்ட அப்படியே போட்டேன். ஏன் வந்து இது கேள்விப்பட்டேன், இந்த சைட்ல போனா ஏ பதினேழு கிலோமீட்டர் சேலம் காட்டுது, இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்ல வந்து ஈரோடு காட்டுது, இந்த சைட்ல வந்து ஏறக்குறைய நாமக்கல் எல்லாமே ஒரு ஜங்ஷன் ஆச்சு. நாமக்கல், சேலம், ஈரோடு, கரூர், திருச்சி எல்லாமே பக்கத்து பக்கத்துல ஒரு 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 இருபது கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருக்கு, எல்லாமே இருக்கு அந்த இடத்துல.
எல்லா கொங்கு பகுதிக்கும் போனா அந்த ஒரு இடத்துல இருந்தா எல்லாத்துக்கும் போயிடலாம்.
அது தாத்தையக்கர்பேட்டைன்னு ஒரு இடம். நான் அங்க போயிருந்தேன், கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ அங்க வந்து ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டேன், இங்க வந்து ஸ்ட்ராங் லீடர்ஷிப் யாருக்குன்னு. அப்ப சிறையில இருக்கிறார் யாரு?
செந்தில் பாலாஜி.
செந்தில் ரிலீஸ் ஆகல, அதுக்கப்புறம் தான் ரிலீஸ் ஆகல. இங்க யார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வந்து அரசியல் கட்சி தலைவர் பா இந்த பகுதியில அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது எதிர்கட்சியில சொல்லவே மாட்டாங்க.
அப்ப கொங்கு பகுதியை கவர் பண்ணணும்னா செந்தில் பாலாஜி.
உங்க பகுதி மட்டும் கிடையாது, கரூர் அந்த ஜங்ஷன் இல்ல சார், யாருமே annamalai எதிர்கட்சி ஏடிஎம்கே சொல்லவே இல்லைன்றா நாங்க சொல்லவே இல்லை.
annamalai யாரும் சொல்லல, ஏடிஎம்கே சொல்லல. இல்ல சார், bjp
ஆனா ஒரு பேனர் பார்த்தேன், விஜய்க்கு ஒரு கட்சிக்கு அந்த ஒரு பேனர் பார்த்தேன், அது பார்த்தேன், பேனர் வைக்கப்பட்டுருச்சு. ஆனால் வந்து மற்ற கட்சியில் யாருன்னு கேட்டா அந்த பேனர் வச்சிருந்தா கூட யாரும் நிர்வாகிகள்லாம் சொல்லவே இல்லை. இங்க யாருன்னா ஸ்ட்ராங் லீடர்ஷிப் யாருன்னு கேட்டேன், ஒரு பத்து பேர்கிட்ட கேட்டேன், படிக்காதவங்ககிட்டையும் கேட்டேன், படிச்சவங்ககிட்டையும் கேட்டேன். எல்லாரும் சொன்னது கேட்டா செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜி எங்க இருக்காரு? சிறையில் இருக்காரு. சொல்றது ஐயர். பஸ் கண்டக்டர் கிட்ட கூட கேட்டேன்.
எம்ஜிஆர் வந்து ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டே தேய்ச்ச மாதிரி
அது செல்வாக்கு இருக்கு. அந்த செல்வாக்கு அடிப்படையில தான் இவங்க வந்து கேட்டா செந்தில் பாலாஜிக்கு அந்த பதவி கொடுத்துருக்கலாம். ஆனா நம்ம வந்து அப்படி பார்க்க முடியாது.
சார். இன்னொன்னு சொன்னீங்க
ஏன்னா இங்க எல்லாத்தோட பெரிய ஆளுமை யார் தெரியுமா? நீதி தான். நீதிமன்றம் தான் எல்லாத்தோட பெரிய ஆளுமை. அது கீழே தான் எல்லாருமே வரும். அதனால நீதிமன்றம் வந்து நீதியை நம்ம மதிக்கணும்ல.
சார், கொங்கு பெல்ட்ல கொங்கு பெல்ட்னாலே bjp தான் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு இருக்காங்க.
ம் அதுதான் அதுதான் சிக்கல், அதுதான் சிக்கல்.
நாங்க கொங்குனா நாங்க தான் அப்படின்னு. ஆனா நீங்க சொல்றது என்னன்னா,
இப்ப annamalai சொல்றாருன்னா annamalaiக்கு வந்து ஃபுல் கவுண்டர் கொடுத்தது யாரு? செந்தில் பாலாஜி.
ம் ஆமா
annamalai வந்து அரசியல்ல வந்து வந்து இன்னைக்கு வரைக்கும் அரசியலுக்கு வந்து annamalaiக்கு தமிழ்நாட்டுல ஒரு போராட்டமா இருக்குன்னா அது காரணம் செந்தில் பாலாஜி. நேரடியா வந்து ஆம்பளையான்னு கேட்டவர் யாரு? இதெல்லாம் கடந்த கால வரலாறுல சொல்லுவோம், நீங்கெல்லாம் மறந்துடலாம், ஞாபகப்படுத்துறேன், ரெனியூல் பண்றேன்.
செந்தில் பாலாஜி. ஆமா கரெக்டு தான்,
annamalaiக்கும் சேர்த்து ரெனியூல் பண்றேன். annamalai ஆம்பளையான்னு கேட்ட ஒரே ஒரு மனிதர் யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி. அதனாலதான் அவர் ஜெயிக்கிறாரு
நீ ஆம்பளையா இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டது யாருன்னு கேட்டா செந்தில் பாலாஜி. சரிங்களா? மற்றவர்கள்லாம் அந்த சந்தேகம் இருந்ததா இல்லையான்னு தெரியல. annamalai வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்படிப்பட்ட ஆளுமைன்னு கூட நமக்கு வந்து தெரியும், தெரியாது, ஐபிஎஸ்ஆ இருந்தாரு, அது இருந்தா என்னவா இருக்கணும். ஆனா annamalai ஆம்பளையான்னு கேட்ட ஒரே ஒரு ஆம்பளை யாருன்னு கேட்டா செந்தில் பாலாஜி.
செந்தில் பாலாஜி.
ஒண்ணு, செந்தில் பாலாஜி இல்லைன்னா இவங்களுடைய அரசியல் செல்வாக்கு வந்து அவருக்கு வந்து சொந்த ஒரு கரூர் ஆஹ் வந்து பார்த்தீங்கன்னா அதை கடந்து வந்து கொங்கு பெல்ட்டு இதெல்லாம் வந்து இருந்தா கூட அங்க வேலுமணிக்கே வந்து சிக்கல் தான். ஏன்னா நான் நேரில் பார்த்து சொல்றேன்.
annamalai வந்து லண்டனுக்கு போனாரு, படிக்க போனாரு, அரசியலுக்காக படிக்க போனாரு. மேல இருக்காரு
அப்படி நீங்க நம்புறீங்க? நீங்க லண்டன்ல போய் நீங்க அரசியல் படிச்சுட்டு வந்தா நீங்க நீங்க வந்து இங்க பேசக்கூடிய ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? பா, annamalai லண்டன்ல இருந்து வந்த பிறகு ஆளே மாறிட்டார் மனுஷன், சூப்பரா மனுஷன், ரொம்ப தெளிவா பேசுறாருங்க. எவனோ சொல்றான் அங்க கருவாட்டு சாம்பாருன்றான், அவனே அவன் குரலே நீங்க பிரதிபலிக்கிறீங்க. மாட்டுக்கறி பிரியாணி அரசியலுக்கு ஒப்பிட்டு அளவு பாருங்க. மாட்டுக்கறி பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி, சாம்பார், ரசம், ஒரு தயிர் சாதம். நான் என்ன சொல்றேன், ஸ்ட்ராட்டஜி, இன்னொரு கட்சியோட ஸ்ட்ராட்டஜி நீங்க பேசும்போது எவ்வளவு உதாரணம் கொடுக்கலாம் சார், எவ்வளவு உதாரணம் தரலாம். சாப்பாட்டுல போய் நீங்க வந்து கேட்டா படிக்காத சீமானுக்கும் படிச்ச ஐபிஎஸ்க்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குதா? அவன் கருவாட்டு சாம்பார் அவன் லெவலுக்கு சொல்றான், நீ அவன் வந்து எலிமெண்டரி ஸ்கூல் படிச்சவன் என்ன, கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சுவேன், நீ கான்வென்ட்ல படிச்சுவ, நீ மாட்டுக்கறி பிரியாணி ஆட்டுக்கறி பிரியாணி பேசுற, இதுல என்ன வித்தியாசம் இருக்கு?
அவருக்கு படிக்க போல ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறதா சில நியூஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
அது வந்து ஆய்வுக்குரியது, பலரும் சொல்றாங்க. அதான் நானும் சொல்றேன்னு கேட்டா, அதான் முதல்ல உங்களை கேட்டேன், நம்புறீங்களான்னு கேட்டேன். அதனால இங்க விசித்திரமா வினோதமா அரசியல் பண்றேன்னு சொல்லிட்டு கோமாளித்தனம்லாம் பண்ணக்கூடாது.
இல்ல
புரியுது? யார் அதான் சொல்றேன். bjp எவ்வளவு பெரிய கட்சி, எவ்வளவு பெரிய கட்சி. வாஜ்பாய் அத்வானி காலத்துல நான் பாருங்க, யாராவது லண்டன் போயிருந்தா இது வரைக்கும் யார் இல்ல சார்.
போயிட்டு ஒரு நாள்ல வந்துருவாங்க. ஒண்ணு
லண்டன் போறோம் வியாபாரம் மற்ற விஷயத்துக்கு போகலாம் சார். இவர் இன்னும் ஏற்கனவே ஐபிஎஸ் சார்.
படிக்கிறதுக்காக போனாதான்
அதெல்லாம் நான் எனக்கு நம்ப முடியல சார், என்னால நம்ப முடியல. ஒரு வார கருத்தரங்கு அப்படி எதுனா இருக்கலாம் ஒரு வேலை, சரிங்களா? இவ்வளோ நாள்லாம் வந்து எனக்கு ஏதோ ஒண்ணு நான் பாக்குறேன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் போயிட்டு வந்த பிறகு அதிமுக விமர்சிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மி இல்லை, பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம்.
கம்மி பண்ணிட்டாரு.
ஏய் ஒரு ஆறு மாசம் நீ போயிட்டு வா, ஒரே ஒரு தொல்லை ஜாஸ்தியா இருக்கு, நாங்க ஏடிஎம் கூட கொஞ்சம் பேசி ஈஸி ஏதாவது செட் பண்றோம். அதனாலதான் இவர் வரத்துக்கு முன்னாடியே கேட்டா, இப்ப நீங்க வேணா பாருங்க, எடப்பாடியை விமர்சிக்கவே இல்லை. விஜய் கூட லைட்டா வந்து இந்த சா இந்த ஆட்டுக்கறி மாட்டுக்கறின்னு சொல்லி விமர்சனம் பண்ணிக்கிறார், அவ்வளவுதான்.
சக்சஸ்ஃபுல் ஆக்டரு அப்படின்னு
ஆஹ் சொன்னேன். அவர் வந்து இப்ப இப்ப இதுலாவது புரியுதா? நீ லண்டன் போகும்போது சொல்ற, நான் லண்டன் போகும்போது இங்க வந்து வெற்றி பெற்ற ஒரு நடிகர் வந்து போயிட்டு ரிட்டர்ன் வர, வெற்றி பெற்ற ஒரு தலைவர் ஒரு நடிகர் வந்து அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு. தோல்வி அடைஞ்ச நடிகர் வந்து துணை முதலமைச்சர்.
மொத்த துணை முதல்வர்.
இதுலயே தெரியுது நீ வந்து படமே பாக்குறது. மாமன்னர் படம் வெற்றிகரமான வெற்றி பெற்ற படம் சார்.
கண்டிப்பா அது இல்லைன்னு சொல்ல முடியாது
இப்ப புரியுதா உங்களுக்கு? மண்டையில அவ்வளவுதான் இருக்கு.
சார். இவரை உயர்த்தி இவரை தாழ்த்தி பேசுறது
அதெல்லாம் அது நீங்க வேற ஏதாவது பாயிண்ட் எடுத்து பேசுங்க. நடிகர் பேச, வெற்றி பெற்ற நடிகர் தோல்வி பெற்ற நடிகர் பேசுறாங்க, வேற ஏதாவது எடுத்து பேசுங்க. இப்ப புரியுதுங்களா? உங்களுக்கு சினிமா பார்வையே இல்லைன்னு தெரியுது. மாமன்னன் படம் வெற்றி பெற்ற படம், அதுவும் என்ன மாதிரி கருத்தியல்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப நீ அதை வந்து தோல்வி அடைஞ்ச நடிகர்னு சொன்னா அப்ப உனக்கு வந்து அந்த சினிமா பார்வையே இல்லைன்னு ஆயிடுச்சு இல்ல. விமர்சிக்கணுன்றதுக்காக எதையாவது வளரக்கூடாது.
நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி தமிழ்.